பொதுவாவே வந்து யாராவது கடன் வாங் வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, இவன் ஜாதக அமைப்பே அப்படிதாங்கிற ஒரு விமர்சனத்த வைப்பாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது ஜாதக ரீதியா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த கடன் வாங்குற அமைப்பையுமே தெரிஞ்சுக்க
கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக. அதாவது வந்துங்க, ஒரு ஜாதகத்தில் தன்னுடைய பணத்தை பாதுகாக்கக்கூடிய, சம்பாதிக்கிறதுக்கு ஒரு இது வேணும்.
ம். ஓகே.
அந்த சம்பாரிச்ச பணத்தை பாதுகாக்கணும் இல்லையா? அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து செவ்வாய் தான்.
செவ்வாய்.
செவ்வாய் என்ற கிரகம் தான் என்னுடைய என்னுடைய அந்த சொத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மை, சொத்தை கஜானா பண்ணி சேவ் பண்ணக்கூடிய தன்மை வந்து குருவுடையது. இது வந்து முதலீடு, முதலீடு சம்பந்தமான பாதுகாப்பு, இதெல்லாம் சொல்றது செவ்வாய். ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பவர் ஆகிட்டா அவரால் அதை பாதுகாக்க முடியாது, அது இழந்துருவார்.
ஓகே. ம். ஓகே.
எப்படி இழப்பார் அப்படின்னா நண்பர்களால் இழந்துருவார், அல்லது கொடுத்தோ வாங்கி இழந்துருவார், அல்லது இந்த பார்ட்னர்ஷிப்பு இல்லைன்னா வந்து முதலீடுகள், பங்கு முதலீடுகளை போட்டு இழந்துருவார், கண்டிப்பாக பண்ணிடுவார்.
ம். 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 லாஸ், பிசினஸ் லாஸ்.
அப்போ செவ்வாய் வந்து எப்படி இருந்தா அப்படின்னா நாலு மூலையில் செவ்வாய் இருந்தா ஏதாச்சும் ஒரு வகையில் நண்பர்களை நம்பி ஏமாந்துருவார்.
ம்.
அதே மாதிரி செவ்வாய் வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ ஒரு ஜாதகத்தில் சந்தி நிலையிலையோ இருந்தால் கண்டிப்பாக அவர் வந்து லாஸ் ஆயிடுவார்.
ம்.
அடுத்து வந்து செவ்வாய் வந்து உச்சமோ நீசமோ அடைஞ்சிருந்தா லாஸ் ஆயிடுவார்.
ம்.
இந்த கண்டிஷனில் யாருக்காச்சும் செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா யாருமே வந்து அவங்க வந்து முதலீடு செய்யக்கூடாது.